Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரொம்ப அழகான வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி நம்ம அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ நான் வந்து அரச இலையை வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது மரம் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேருந்து கூட நீங்கள் பறிச்சுட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து தேவையில்லாத நம்ம கார்ட்போர்டு வச்சுருப்போம்ல, எப்படியும் ஏதாவது பேக்கிங் வந்திருக்கும், அந்த அட்டையை தான் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம ஏதாவது ஒரு பிளேட் யூஸ் பண்ணி நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம அந்த நடு சென்டர் போர்ஷன் வந்து நமக்கு வந்து எப்படியா இருந்தாலும் அந்த கார்ட்போர்டு இருக்குல்ல, அது கலர் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ஃபெல்ட் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபெல்ட் கிளாத்து கிடையாது, ஃபெல்ட் பேப்பர்னு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்குதுங்க. இது வந்து A4 sheet சைஸ்லேயே கிடைக்கும். இதுக்கு வந்து அரசலையும் இந்த மாதிரி நம்ம காம்பை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரே மாதிரி சைஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இப்போ நான் அது வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். சும்மா தொடச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த பிளேட் வச்சுருக்கோம்ல, அதை வச்சே கூட நம்ம வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மெஷர் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டு குழந்தைகள்கிட்ட கூட கொடுத்தீங்கன்னா அவங்களே ஈஸியாக செஞ்சிட முடியும். இந்த கட் பண்ணி கொடுக்கறது மட்டும் பெரியவங்க நம்ம யாராவது செஞ்சிட்டோம்னாக்கா பசங்க வந்து மீதி ஒர்க்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம கொழுக்கட்டையெல்லாம் செய்கிற நேரத்துலையே குழந்தைகள் வந்து இதை செஞ்சுருவாங்க. இப்போ இது A4 சைஸில் தான் வரும் அப்படிங்கிறதுனால அது ரெக்டாங்குலர் ஷேப் ஆர் அவங்களுக்கு அந்த மாதிரி தானே இருக்கும். அதனால நம்ம வந்து நான் அதை வந்து சென்டரில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் மீதி இதுக்கெலாம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக போட்டு நம்ம ஒட்டிட்டோம். இப்போ எதுக்கு அந்த கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு தண்டு பகுதி மாதிரி ஒன்று விட்டுருக்கேன் அப்படின்னாக்க, நம்ம அது இருந்ததுனா தான் நமக்கு கீழே வந்து வைக்கிறதுக்கு நம்ம விநாயகருக்கு பின்னாடி வைக்கும்போது நம்ம ஈஸியாக ஸ்டிக் பண்ண முடியும். அதுக்காக நம்ம அந்த மாதிரி ஒரு போர்ஷன் ஒன்று விட்டுருக்கோம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பேக் சைடு இலையினுடைய பின்புறத்தில் நீங்கள் வந்து ஃபெவிக்கால் போட்டுக்கிறதுனாலும் ஓகேங்க, அப்படி இல்லைன்னா டபுள் டேப் யூஸ் பண்ணுறதுனாலும் ஓகே. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இப்படியே இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கிட்டே வரப்போகிறேன். இது வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆட் நம்பர்ஸில் ஒத்தப்படையில் ஒட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் மேக்ஸிமம் ஒரே மாதிரி இருக்கிறதா எடுத்தால் ஒட்டின்னு இருக்கேன். உங்களுக்கு வச்சு காட்டுற அந்த மாதிரி தான் நம்ம ஒட்ட போகிறோம் அப்படிங்கிறதுக்கு. இந்த காம்பு பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணிடணும். இன்றைக்கி நான் பயன்படுத்தியிருக்கிறது ஃபெவிக்கால் போட்டு தான் நான் ஒட்டியிருக்கேங்க. அந்த ஃபெல்ட் பேப்பரையுமே நம்ம ஃபெவிக்கால் போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒட்டிடுங்க.
இப்போ நான் ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இது உங்களுக்கு கீழெல்லாம் விழாது, நல்லாவே அப்படியே ஸ்டிக் ஆகிக்கும் ஃபெவிக்காலுங்கிறதுனால. இப்போ இதுக்கு வந்து நான் பட்டன் ரோசஸ் எடுத்திருக்கேன். இது க்ரீன் கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து நல்லா க்ரீன் இருக்கிறதுனால நம்ம எல்லோ கலரில் பூ வச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதை செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த காம்பு பகுதியை அப்படி நீக்கிட்டு நீங்கள் அப்படியே ஸ்டிக் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து கம் வந்து இது பண்ணாமல் கீழே விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன பிளேடோ அல்லது இந்த கட்டிங் டூல் ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்கல்ல, அதை வச்சுட்டு அந்த காம்பு போர்ஷனையுமே நீங்கள் பாதியாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் உங்களுக்கு அதையுமே காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி தான் நம்ம ஒட்ட போகிறோம் அப்படிங்கிறதுக்கு. ரொம்ப ஈஸியான ஒர்க்கு இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போது இதையுமே நம்ம கம் போட்டு விட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் டபுள் டேப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படியும் 3 நாள் வச்சுருப்போம் சுவாமியை. அதனால் ஒரு நாள் வச்சதுக்கப்புறம் இன்னொரு நாள் நீங்கள் அலங்காரம் பண்ணும்போது கூட நீங்கள் இந்த டபுள் டேப் போட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து அந்த பூக்களை எடுத்துகிட்டு மறுபடியும் நீங்கள் புதுசாக வேறு கலரில் கூட பூ இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் எப்படி கட் பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த போர்ஷன் இப்படி கட் பண்ணிங்கன்னா அந்த கேலிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துலேருந்து நீங்கள் முக்கால் பாகத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்லா கம் நம்ம அந்த ஃபெவிக்கால் போட்டு ஒட்டும் போது நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்குது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஸ்டிக் பண்ணி முடிச்சிட்டோம். இது கொஞ்சம் நீங்கள் ஃபஸ்ட்டு காய விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கேப்பில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே கூட ஃபெல்ட் பேப்பரே நீங்கள் விட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் ஒட்டிடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி கலர் பெயிண்ட் இருந்துச்சு அப்படி உங்கள்கிட்ட அப்படின்னாக்கா நான் வந்து நார்மலாக அந்த அக்ரிலிக் கலர் ஒரு ஃபெவிக்ரில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏன்னா அட்டை பகுதிங்கிறதுனால நம்ம எது யூஸ் பண்ணாலும் நிற்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இப்போ வந்து ஃபெல்ட் கிளாத்தே க்ரீன் கலர் என்கிட்ட இருந்தது, அதனால் அதையே வந்து அந்த கேப்புக்கெல்லாம் மட்டும் நான் வந்து இப்போ அதே மாதிரி ஃபெவிக்கால் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி கடைகளில் பெல்லு விற்கிது. இது வந்து ஒரு 10 பீஸ் வந்து 20 ரூபா, 30 ருபீஸ் அந்த மாதிரி நிறைய விற்கிது. இந்த பெல் பார்த்திங்கன்னா இது அப்படியே நமக்கு சவுண்டுமே அப்படியே பெல் மாதிரியே இருக்கும். இது வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகங்க. ஒரு பெல்லே வந்து இந்த சின்ன பெல் பார்த்திங்கன்னா இது மட்டும் ஒன்று மட்டுமே 12 ரூபா அப்படி விற்கிது. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம். இந்த பாருங்கள், அந்த பெல் சென்டரில் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கீழே எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். பூக்களை வச்சு இந்த மாதிரி சுற்றிலும் நம்ம கீழேயும் வந்து அந்த அரசலையே வச்சுருக்கேன் நான் இப்போது.
எங்கள் பாட்டிலாம் அரசலையிலேயே நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ணுவாங்க. அது வந்து அதோட அந்த ஸ்மெல் ஃப்ளேவர் இருக்குல்ல, அது நல்லா அந்த கொழுக்கட்டையில் இறங்கும். அது ஒரு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் வந்து எங்களையெல்லாம் எங்கள் அம்மாவெல்லாம் வந்து அது மாதிரி போய் பக்கத்து வீட்டிலலாம் இருக்கும் மரம், அப்போ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கள் இதுலலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் நாங்கள்லாம் இலையில அந்த மாதிரி செஞ்சு கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டதில்ல. ஆனால் அதில் செய்கிறதே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க அரச இலையில அந்த மாதிரி செய்கிறது. இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம கீழே வந்து ஒரு நான் மணை போட்டு அதில் வந்து கோலமும் போட்டுட்டு வச்சுட்டேங்க. மேலே ஒரு பித்தளை தாம்பாளம் சின்னதாக வச்சுட்டு அது மேலே விநாயகர் சிலையை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மிரர்ஸும் விற்கிது கடைகளில். இது வந்து ஒரு 20 ருபீஸ்க்கு வாங்கினோம்னாக்கா அது நிறைய நம்ம லிப்பான் ஆர்ட்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு நம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதையே எடுத்து இந்த மாதிரி இது கொஞ்சம் அழகாக இருக்குங்கிறதுக்காக அதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் குழந்தைகள்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களே அவங்களோட ஐடியாவை நல்லா யூஸ் பண்ணி சூப்பராக பண்ணிடுவாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் வந்து பட்சணம் செய்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். கிச்சனில் போய் நம்ம அந்த இதை பண்ணும்போது குழந்தைகள்கிட்ட இதை கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா ஈஸியாக பண்ணிகிட்ருப்பாங்க. அவ்வளோதாங்க, நம்மளை முடிச்சிட்டோம் நம்மளோட இதை. இன்னுமே நம்ம எப்படி வேணாலும், இப்போ நான் வந்து ஆர்டிஃபிஷியல் பூ வீட்டில் இருந்தது, அது வந்து நான் இன்னொரு நாள் உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இப்போ இது வந்து நான் கடையில் வாங்கினதான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம டெக்கரேட் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.